மீன்களின் அரசன் குதிப்பு காரல். குதிப்பு மீன் நண்பர்களே, ரொம்ப ரேராக வரும். டேஸ்ட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும். ரேட்டும் கூடையாக இருக்கும். நம்மகிட்ட ஏதோ கம்மியான ரேட்டுக்கு வந்திருக்கு. வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. குதிப்பு காரல் குழம்புக்கு அடிச்சிக்கவே முடியாது. மீனில் வந்து வரிசைப்படுத்தினா இது இந்த மீன் தான் ஃபஸ்ட்டு வரும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் நண்பர்களே. காலை வணக்கம் நண்பர்களே. இது என்ன மீன் மட்டும் கண்டுபிடிங்க பார்க்கலாம். வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். பேர் நான் சொல்ல விரும்பலை. ரேராக, ரொம்ப ரேராக வர்ற மீன். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். யூடியூப்பில் போய் பாருங்கள், இதை பற்றி ரிவ்யூ கொடுத்துருப்பாங்க. திருக்கை மீன் வந்திருக்கு. பேக் பெயினுக்கு அவ்வளோ நல்லது, குறுக்கு வலிக்கு ரொம்ப நல்ல மீன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். இன்றைய வரவு மீன் வகைகள் தான் பார்க்க போகிறோம். என்னென்ன மீன் வந்திருக்குன்றதை காமிக்கிறேன். இந்த மீன் நான் சொல்ல விரும்பலை, நீங்கள் யூடியூப்பில் போய் பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உரண்டை பாறை வந்திருக்கு, குச்சிக்குழி வந்திருக்கு, வாழை மீன் வந்திருக்கு, கிழங்கா மீன் வந்திருக்கு, அயிலை வந்திருக்கு, ஊளி வந்திருக்கு. ஊளியில் சின்னது. அடுத்து கிழங்கா வந்திருக்கு. குதிப்பு ரேராக வர்ற மீன். மீன்களின் ராஜா இவர் தான். அடுத்து ஊளி தான் வந்திருக்கு. அடுத்து பாறை வந்திருக்கு. ரோமியோ நகரை வந்திருக்கு நண்பர்களே. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது எல்லா மீனும். சீலா பாறை வந்திருக்கு. ஊளிலே பெரிய ஊளி வந்திருக்கு. டுடே அரைவல் ஃபிஷ் இவ்வளோ தான் நண்பர்களே. இன்றைக்கி வந்திருக்க எல்லா மீனுமே பெஸ்ட்டான மீன் தான். God bless you all. இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள் நண்பர்களே.